சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Aanmeegaa Unmaigal சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்றேன். ராசிக்கு பன்னெண்டாவது வீடு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதிக்கு அதிபதி குரு பகவான், உத்திரட்டாதி அதிபதிக்கு சனி பகவான், ரேவதி நட்சத்திரக்கு அதிபதி புதன் பகவான். குரு பகவானும் சனி பகவானும் புதன் பகவானும் நிலைச்சு நின்று அந்த ஜாதகத்துல வீட்டுல இருந்து பலத்தை கொடுக்கக்கூடிய ராசி மீன ராசி. நல்ல படிப்பு, படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு. லா படிக்கலாம், அக்கௌண்ட்ஸர் படிக்கலாம், பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம், ஒரு ஆபீஸையே நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு படிக்கலாம், ஒரு ஊரையே நிர்வாகம் பண்ணக்கூடிய கட்ட பஞ்சாயத்து, கலைத்துறை, காவல்துறை, நீதிமானா இருக்கக்கூடிய லா, இப்படி படிக்கக்கூடிய தன்மை உடையக்கூடிய அமைப்புடைய ஜாதக அமைப்பு மீன ராசி. நல்ல ட்ரெஸ் உடுத்தலாம், வாழ்க்கைய ரசிச்சு ருசிச்சு வாழணும்னு சொல்லக்கூடிய சின்ன வயசுல கஷ்டப்பட்டு தான் நீங்க படிக்கணும். ஒரு கட்ட காலம் முப்பது வயசை தாண்டின ஒன்னதான் உங்களுக்கு யோகம். இந்த மீன ராசியில படிப்புல முன் உதாரணமே சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கக்கூடிய பிள்ளைங்களை அதிகமா இருக்கும். அப்படியாம்பட்ட தருணம் இந்த மீன ராசி. மீன ராசிக்கு ஏழரை நடக்குது, நடந்துகிட்டு இருக்கு. கவனமா இருக்கணும். பெண்கள் கவனமா இருக்கணும். படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் கவனமா இருக்கணும். பத்தொன்பது வயசு டீனேஜ் படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தைகள் கவனமா இருக்கணும். ஏமாந்துருவீங்க. ஸ்கூல் கூட்டு போற வேன் டிரைவர்கிட்ட ஏமாந்துருவீங்க. படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆண் நண்பர்கள் கிட்ட ஏமாந்துருவீங்க. அது படிக்கக்கூடிய பெண்களோ டீச்சரோ ப்ரொஃபஸரோ பெரிய உயர் பதவியில இருந்தாலும் ஏமாறக்கூடிய வருஷம் இந்த வருஷம். கவனமா இருக்கணும். தாய் தப தகப்பங்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிக்கணும். அவங்களுடைய பேச்சு கேட்டு நடக்கணும். இப்படி நடந்துகிட்டு வந்தா உங்களுக்கு அவமான அவப்பேர்ல இருந்து விடுபடலாம். இல்லைன்னா சீக்கிரத்துல கல்யாணம் ஆயிடும். அது காதல் திருமணமா தான் ஆகும், மோதல் திருமணமா தான் ஆகும், கள்ள திருமணமா தான் ஆகும். தாய் தகப்பனுக்கு விரயமும் தாய் தகப்பனுக்கு அவமானம் அவப்பேரும் ஏற்படுத்திக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம்.
படிக்கிற குழந்தைங்க காலேஜ் இரண்டாம் வகு இரண்டாம் வருஷம் படிக்கக்கூடிய பெண்கள் வரைக்கும் பிரச்சனை இருக்கு. எட்டாம் கிளாஸ் படிக்கிற பெண்ணிலிருந்து காலேஜ் இரண்டாம் வருஷம் படிக்கக்கூடிய பெண்கள் வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கு. ஆணா இருந்தாலும் பிரச்சனை இருக்கு. கவனமா இருக்கணும். படிப்பு தான் முக்கியம். அடுத்து வேலை, அடுத்து திருமணம், அப்புறம் இல்லறங்கள். தாய் தகப்பன் ரொம்ப கவனமா இந்த ராசிக்கார பிள்ளைகளை கண்ணுங்கருத்துமா வளர்க்கணும். இல்லைன்னா ஜாதகம் உல்டாவா மாறிடும். ஜாதகம் உல்டாவா மாறினா யாரா இருந்தாலும் சரி, முப்பது வயசு பெண்ணா இருந்தாலும் சரி, முப்பது வயசு ஆணா இருந்தாலும் சரி, மனைவிக்கு கணவன் துரோகம் பண்ணுவாரு, கணவனுக்கு மனைவி துரோகம் பண்ணுவாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ். ஏன்னா ஏழரை நடக்கக்கூடிய நேரம் தன்னையே அறியாது. ஒரு நோய், ஒரு வறுமை, ஒரு கடன், உள்ளவங்கிட்ட தேவையில்லாத தொடர்பு நட்பாயி நாளைக்கு அது காதலா மாறக்கூடிய தருணமும் வரலாம். தானம் செய்யுங்க, தவம் செய்யுங்க, அன்ன தானங்கள் கொடுங்க. தான் சம்பாரிச்சதுல ஒரு பங்கு எடுத்து தானம் கொடுங்க, யாசகம் கொடுங்க, அமாவாசை பௌர்ணமி தவம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை சிறந்துகிட்டு இருக்கும், உங்க வாழ்க்கை மேன்மையாகிட்டு இருக்கும். இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. அவமானம் அவப்பேறு பட்டு சிறைவாசம் போகக்கூடிய தன்மை கூட வரலாம். ஒரு பெண்ணால, ஒரு ஆண் ஒரு பெண்ணால, ஒரு பெண் ஒரு ஆண்ணால அவமான அவப்பேறு படக்கூடிய வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முறையான வழிமுறைகளை தான் தெய்வத்தையும் தன்னை பிடிச்ச தெய்வத்தையும் வழிபட்டுக்கிட்டு வந்து தான் வேலையில தெளிவான வழிமுறைகளோட வந்துகிட்டு வந்தீங்கன்னா தப்பிச்சிங்க. இந்த அஞ்சு வருஷம் உயர்ந்த ரக கார் வாங்கலாம், பெரிய பிளாட் வாங்கலாம். நாளைக்கு அது டியூ கட்ட முடியாம போயிடும். இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழுங்க. சின்ன வீடு, சின்ன வழிமுறை, சின்ன வண்டிகள் சின்னதா வச்சு வழிபடுங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா மாட்டிக்கிட்டு தவிப்பீங்க. இந்த வரக்கூடிய அஞ்சு வருஷம் பிரச்சனைகளை அதிகமா உள்ளக்கூடிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. கவனமா இருந்தீங்கன்னா தப்பிச்சிங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க.
சோ உங்களுக்கு வந்து ஜோதிடர்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையா?
ஜோதிடர் வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம நம்பக்கூடாது. ஆக்சுவலாக அவர் சொல்றது கொஞ்சம் பாசிட்டிவ் திங்.
ஆ.
இப்போ எங்காவது கோயிலுக்கு போக சொல்றாரு, ஏதாவது சந்தோஷம், ஏதாவது பரிகாரம் பண்ண சொல்றாருன்னா அது பண்ணீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமே தவிர, ஆனால் அது பண்ணால் நம்ம லைஃபே மாறிடும் அப்படி கிடையாது. ஸோ லைட்டாக நம்மளோட இன்ட்ரெஸ்ட் தான் அது. ஸோ நம்மளோட நம்பிக்கையே நான் போய் பண்ணிட்டு வரேன். ஸோ ஜோசியத்தை சொல்லி நிறைய பரிகாரம் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சேஞ்சஸ் வந்திருக்கு, ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் த்ரூ அவுட்டாக எதுவும் நான் முடியல. ஸோ கல்யாணம் ஆகணும்னு எங்கள் அண்ணனுக்கு எப்பயோ சொன்னாங்க, பட் இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஸோ அது அவருக்கே தெரியல என்னதான் பண்றது தெரியல. ஸோ அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் ஜோசியமே நான் ஃபுல்லாக நம்ப கூடாது. ஆனால்
ஓகே, நீங்க பார்த்த ஜோதிடரோட பேர் சொல்ல முடியுமா?
அவர் பேர் பால பாலா கூப்பிடுவோம், பாலசுப்ரமணியம். அதுதான்.
பாலசுப்ரமணியம். ஓகே, மிதுன ராசிக்கு நீங்க ஜோதிடர்கிட்ட கேட்டிருப்பீங்க, அவர் சொன்னது உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு நடக்கல, நீங்க எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்திருந்தீங்க இந்த விஷயம் நமக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு?
நிச்சயமா சில விஷயங்கள் எதிர்பார்க்குறோம், சிலது நடக்குது, சிலது நடக்கல.
ஆ
அதனால வந்து இதுல வந்து ராசினாவே அதுல நட்சத்திரங்கள்லாம் இருக்குது இல்லம்மா, அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்றதெல்லாம் இருக்கு.
ஆ ம். அது எந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு, எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கல, அது ஒரு இன்சிடென்ட் மாதிரி சொல்ல முடியுமா?
இன்சிடென்ட் சரியா இப்போ ரீசெண்டாக ஆனால் அந்த அளவுக்கு எதுவும் நாங்கள் ஜாதகம்லாம் பார்க்கலப்பா. அதனால நான் சொல் முன்னாடி பார்த்ததில்ல.
இல்ல முன்னாடி பார்த்ததுல கேக்குறேன். ஆ
முன்னாடி பார்த்ததெல்லாம் வந்து இப்போ கடன் பிரச்சனை,
ஆ
அதாவது வந்து உறவுகள், இப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்குப்பா.
ஆ ஆ. அதிகமா எந்த ஜோதிடர் கிட்ட போயிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ராசி பலன்கள்லாம் கேட்பீங்க?
இல்லை, அந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்பவும் பார்க்கறக்க இது பண்ணுறது கிடையாதுப்பா.
அப்படியா?
ஆமாம்.
யூடியூப்ல வந்து பாப்பீங்க இல்லையா, அதுல வந்து ஏதா ஏதாச்சும் ஒரு ஜோதிடரை பாப்பீங்க, அதுல யார அதிகமா ஃபாலோ பண்ணி பாப்பீங்க?
ஆ ஆமாம். இப்போ வந்து சம்பத் சுப்பிரமணியம், ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் இருக்கார்ல, அவரோட இது வந்து நான் இப்போ ரீசெண்டாக பார்க்குறேன்.
ஆ ஆ
நான்
சரி, அவர் ராசி பலன்கள் உங்களை பத்தி சொல்லியிருப்பார்ல, உங்களோட ராசியை பத்தி, அது எந்த அளவுக்கு நடந்திருக்கு?
ஓரளவுக்கு. ஏன்னா பொதுவாக வந்து அவங்க அந்த இதுல வந்து நட்சத்திரங்களை தான் மெயினாக இது பண்ணி சொல்லுவாங்க.
ஆ
அதனால வந்து ஒருத்தர் வந்து ஒரு ராசின்னா அவங்க வந்து எல்லாருக்குமே அது வந்து செட் ஆகும்னு சொல்ல முடியாதுப்பா. அது அதுலேயே ஒரு ராசின்னா மூணு நட்சத்திரங்கள் இருக்குது.
ஆ.
அதில் அந்த மூணு நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இது பண்ண முடியும். அதனால ஓரளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு மிதுனம்னா மிதுனத்துல வந்து மூணு ராசி மூணு நட்சத்திரங்கள் வரும். அதனால அதுல ஓரளவுக்கு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில நம்மளுடைய ஜாதகத்தை ஏற்ற மாதிரி அவங்க கிட்ட வந்து நம்ம கொடுத்தோம்னா தான் வந்து நம்ம வந்து சரியானபடி நம்ம எதிர்பார்க்குற நம்ம இது கிடைக்கும்.